எல்லோருக்கும் வணக்கம். திருநின்றவூர் ஸ்ரீ என்னை பெற்ற தாயார் சமேத ஸ்ரீ பக்தவத்சல பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருநின்றவூர் என்ற ஊரில் இருக்கிறது. இது 108 திவ்ய தேசங்களில் 58வது திவ்ய தேசம். இங்குள்ள தீர்த்தத்தின் பெயர் வருண புஷ்கரணி அல்லது வருண தீர்த்தம். இங்குள்ள விமானத்தின் பெயர் உத்பல விமானம். இந்த கோவிலை மங்களாசாசனம் செய்திருப்பவர் திருமங்கை ஆழ்வார். இந்த கோவிலின் தல வரலாறை இப்பொழுது நாம் பார்க்கலாம். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பவர் ஸ்ரீமன் நாராயணன். ஸ்ரீமன் நாராயணனின் மனைவி பெயர் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். தாயாருக்கு பிரணய தோஷம் ஏற்பட்டது. ஸ்ரீமன் நாராயணன் யோக நித்திரையில் ஆழ்ந்திருந்தார். தன் பதியிடம் சொல்லாமல் தாயார் பூலோகம் வந்தாள். தன் தோஷம் தீர தவம் செய்ய ஆரம்பித்தாள். தாமரை மலர்கள் பூத்து குலுங்கும் தடாகமும் துளசி வனமும் நிறைந்தும் விளங்கிய ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தாள். அந்த இடமே திருநின்றவூர் என்ற ஊராகும். திருவாகிய மகாலட்சுமி தவம் செய்ய விரும்பி வந்த இடம் என்பதால் இந்த திருத்தலத்திற்கு திருநின்றவூர் என்ற நாமமும் ஏற்பட்டது. யோக நித்திரை கலைந்த பெருமாள் லக்ஷ்மி தாயாரை தேடி பூலோகம் வந்தடைந்தார். பெருமாளின் யோக நித்திரை கலைந்தது. தன்னுடைய பிராட்டியை தேடி பூலோகம் வந்தடைந்தார். திருமகளை ஒருபோதும் பிரிந்திராத எம்பெருமான் தன் பிராட்டி திருநின்றவூர் தலத்தில் தம்மை குறித்து தவம் இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். அகில உலகங்களுக்கும் தாயான லக்ஷ்மி தேவியின் தோஷம் நீங்கி அருள் புரிந்தார். பாற்கடலில் பரமனையும் தன் அன்பு மகள் மகாலட்சுமியையும் பார்க்காத சமுத்திரராஜன் வருண பகவானின் துணையோடு திருநின்றவூர் வந்தார். திருநின்றவூர் தலத்தில் தோஷம் நீங்கி எழில்மிகு தோற்றத்தில் காட்சி தந்த தன் மகள் மகாலட்சுமியின் திருக்காட்சியை பார்த்த சமுத்திரராஜன், என்னை பெற்ற தாயே, உன்னை எங்கெல்லாம் தேடுவது என்று நெகிழ்ச்சியோடு கேட்டார். இதனால் இந்த தலத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு என்னை பெற்ற தாயார் என்ற திருநாமம் வந்தது. சமஸ்கிருதத்தில் ஸ்ரீ மத்ச வித்ரி நாயகி என்று இத்தாயார் வணங்கப்படுகிறார். தன் மகளோடு மகாவிஷ்ணுவின் திவ்ய தரிசனத்தை பார்த்த சமுத்திரராஜன் அஞ்சனவண்ணன் அழகிலும் சர்வாபரண பூஷிதையாக காட்சி தந்த தன் மகளின் ரூபத்தை பார்த்து சிலையாக நின்றார். ஜலத்திலேயே காட்சி கொடுத்த சமுத்திரராஜன் நிலத்தில் எம்பெருமானையும் பிராட்டியையும் தரிசித்து அந்த திவ்ய அழகில் மயங்கிவிட்டார். சமுத்திரராஜனின் வேண்டுதலால் எம்பெருமானும் தாயாரும் இந்த தலத்தில் நித்தியவாசம் செய்கிறார்கள்.
தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்கள். நாமும் முடிந்தால் திருநின்றவூர் ஸ்ரீ என்னை பெற்ற தாயார் சமேத ஸ்ரீ பக்தவத்சல பெருமாள் கோவிலுக்கு சென்று பகவானை தரிசிப்போம். அப்படி நாம் செய்தால் நம் வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।